Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையை நினைத்து கவலைப்படாதே. என்னுடைய அழகான கண்மணியே, வாழ்க்கையை நினைத்து நினைத்து நீ அழாத நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நீ அழுது அழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையுமே நீ கழித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இனிமே அப்படியெல்லாம் அல்லாம சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்படியான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இருக்கிறது. நீதான் தேவையில்லாமல் என்னென்னவோ போட்டு யோசித்துக் கொண்டு இருக்கிறாய். உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு இன்று ஒரு நல்லது நடக்கப் போகிறது. அதற்கு முன்பு ஒரு சூட்சுமமான ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதை மட்டும் நீ செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய கர்ம வினை முழுமையாக கழிந்துவிடும். ஒவ்வொரு மனிதனும் எதனால் கஷ்டப்படுகிறான்? அவனுடைய கர்ம வினை. அதாவது அவனுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே அவன் போன ஜென்மத்தில் செய்து வந்த சில தவறான சில விஷயத்தினால் கர்ம வினையானது அதிகமாக இருக்கிறது. அதுவே நல்ல நல்ல விஷயங்களும் நல்ல கர்ம வினை, அதாவது நல்ல பலன்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் முதலில் அவன் என்ன தவறு செய்தானோ அதற்கான தண்டனையை கொடுத்து விட்டு தான் அதற்கு பிறகு நீங்கள் நல்லது செய்ததற்கான சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். இன்றோடு உன்னுடைய கர்ம வினையின் பலன்கள் முடிய போகிறது. உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று உன் வீட்டு வாசலுக்கு ஒரு நபர் வருவார். அவருக்கு நீ இந்த ஒரு பொருளை மட்டும் கொடுத்து விட்டால் போதும், நிச்சயமாக அதோடு உன்னுடைய கர்ம வினையானது முடிந்துவிடும். உன்னுடைய வாழ்நாளில் இனிமேல் கஷ்டமே இருக்காத அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு இன்பமானது கிடைக்க ஆரம்பித்துவிடும். ஏற்கனவே பல மனதில் இருக்கும் சில வலிகளை நீ சுமந்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் விஷயங்கள் எது தெரியுமா? நிம்மதி. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, வீட்டில் நிம்மதி கிடையாது. இப்படிதான் வாழப் போகிறோம், நம் எதிர்காலம் என்ன ஆக போகிறது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி உன்னுடைய மனதில் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் என்னிடம் இருக்கிறது. இன்று அனைத்து கேள்விகளுக்கும் உனக்கு பதில் என்று தெரிய ஆரம்பித்துவிடும். போக போக உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்கும் பொழுது நீ நினைத்தாய் அல்லவா எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று, அதற்கு நேர் மாறாக உன்னுடைய எதிர்காலம் அமோகமாக இருக்க ஆரம்பித்துவிடும். நீ எப்பொழுதும் சிரித்து சந்தோஷமாக பெரும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும் அளவுக்கு உன்னுடைய எதிர்காலம் அவ்வளவு சீரும் சிறப்புமாக மாற ஆரம்பிக்கும். உன்னுடைய ஆசைகள் எல்லாமே தேவையான ஆசைகள் தான். சிலர் பார்த்தாயானால் தேவையே இல்லாமல் அவர்கள் குடும்பத்திற்கும் சரி அவர்கள் வாழ்க்கைக்கும் சரி சம்பந்தமே இல்லாத தேவையில்லாத ஆசைகளை மனதில் வைத்துக் கொண்டு போராடுவார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைப்படி உனக்கு தேவையானது உன் குடும்பத்திற்கு தேவையானது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக நீ யோசிக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பல மாற்றங்கள், பல மாற்றங்கள், பல திருப்பங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் நேரம் இது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று நினைக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. யோசி, நிச்சயமாக நீ யோசி. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுமந்து கொண்டு இருக்கும் அனைத்து வலியையுமே, நீ வாழ்க்கையில் சுமந்து கொண்டிருக்கும் அனைத்து வலியையுமே குறைக்கும் நாள் இன்றுதான். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சங்கடமும் வராது, எந்த ஒரு துன்பமும் இல்லை. இனிமேல் உன்னுடைய வளர்ச்சியானது மாபெரும் அசுர வளர்ச்சியாக இருக்கும். இன்று நிச்சயமாக ஒரு நபர் உன்னை தேடி வந்து உன்னிடம் உணவு கேட்பார். அந்த நபருக்கு உணவை மட்டும் வாங்கி கொடுத்துவிடு. கர்ம வினையானது இன்றோடு முடிந்துவிடும். அது மட்டும் அல்லாமல் இல்லையே எனக்கு யாருமே வரவில்லையே என்று நீ நினைக்கலாம். ஆனால் வருவார். நிச்சயமாக உன்னை தேடி ஒரு நபர் வந்து உன்னிடம் உணவு வாங்கி கேட்பார். அவருக்கு உணவு வாங்கி கொடு. இல்லை என்றால் பணமாக கொடுக்க வேண்டாம். உனக்கு என்ன வீட்டில் இருக்கிறதோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட், இல்லை என்றால் சாப்பாடு, ஏதோ ஒன்றை அவருக்கு நீ கொடு. கொடுத்து பார். நிச்சயமாக அதிலிருந்தே நல்ல செய்தி கேட்க ஆரம்பிப்பாய், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். திடீர் திடீர் என்று யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் அடிக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா, அது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களை பார்ப்பார்கள், இவர் வாழ்க்கையில் எப்படி திடீரென்று இப்படி ஆனது என்று பார்த்து அவர்களே அவர்களுக்குள் கேள்வி கேட்டுக்கொள்ளும் அளவுக்கு வாழ்க்கையில் எல்லாமே மாறும். நம்பி உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். காலம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் தோற்று போவது கிடையாது. உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் மேலும் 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 வளர்த்து கொண்டீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் எல்லாமே சுகமாக நடக்கும். தேவையில்லாமல் கலங்காதீர்கள். யாரையும் பார்த்து பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துவிட்டது என்றாலும் அதை நிச்சயமாக உங்களால் சரி செய்ய முடியும். உங்களால் வாழ்க்கையில் வாழ முடியும். எல்லாமே உங்களிடம் இப்பொழுது என்ன நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கிறதோ இது நிச்சயமாக கடைசி வரைக்கும் உன் வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையுமே பற்றி யோசிக்க வேண்டாம். பொன்னும் பொருளும் நிச்சயமாக சேரும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களுமே கிடைக்கும். நீ இது வேண்டாம் அது வேண்டாம் என்று எதையுமே போட்டு குழப்பாதே. உனக்கு தேவையானதை கொடுப்பேன், தேவையில்லாத விஷயத்தை எடுப்பேன். எது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் நல்லபடியாக இருக்கும், எது உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தால் எது உனக்கு நல்லபடியாக இருந்தால் அதை தருவேன். எது இது உன் வாழ்க்கையில் இருந்தால் நல்லபடியாக இருக்காது, உன் வாழ்க்கை மாறிவிடும் என்பது இருக்கும் பொழுது அதை எடுத்து விடுவேன். அவ்வளவுதான் வித்தியாசம். பொறுத்தா நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையை ஆளலாம். பொறுக்காமல் நீ உன்னுடைய இஷ்டத்துக்கு இருக்கும் பொழுது நான் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்பினால் உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும். நம்பாவிட்டால் நான் பொறுப்பே அல்ல. உன்னுடைய எதிர்காலத்திலும் சரி, உன்னுடைய நிகழ்காலத்திலும் சரி நான் இருக்கிறேன். இறந்த காலத்தை மறந்துவிடு. இப்பொழுது இருக்கும் வாழ்க்கையும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். நிச்சயமாக எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி என்னுடைய ஆசீர்வாதங்களால் இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு தருவேன். நான் உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வரும் பொழுது இதெல்லாம் நடக்கப் போகிறது, அதெல்லாம் நடக்கப் போகிறது என்றுதான் நான் தெரிந்துதான் இங்கு படைத்தேன். அதற்கு நீ தாங்கும் அளவுக்கான சக்தியை எல்லாமே நான் கொடுத்து விட்டேன். இனிமேல் எல்லாம் வரிசையாக சுமமாக நடக்க ஆரம்பித்துவிடும். தேவையில்லாமல் குழம்பி தவிக்க வேண்டாம். சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ பழகு. காலம் முழுவதும் நானே இருப்பேன். இந்த வாராகிக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. நிச்சயமாக பல வழிகளை நான் காட்டுவேன். கேட்டதும் கேட்காததும் பல இடத்திலிருந்து உனக்கு நன்மைகளே கிடைக்கட்டும். நீ எந்த ஒரு விஷயத்திலும் தோற்றுப்போய் விடுவோமே என்று நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எந்த ஒரு இடத்திலும் தோற்றுப்போய் நிற்க மாட்டாய். காலம் முழுவதும் இந்த வாராகி உடைய கருணை பார்வையும் எப்பொழுதும் உன் மீது இருக்கும். நம்பிக்கையும் நல்ல வளங்களும் நல்ல எதிர்காலங்களும் கிடைத்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இருங்கள் அம்மா, நானே இருக்கிறேன் உன் வாழ்வில். என்னுடைய அன்பும் என்னுடைய ஆசீர்வாதமும் என்றும் உங்களுக்கு நிலைத்து நிரந்தரமாக இருக்கும். ஜெய் வாராகி.